யாழ்ப்பாணம் மாநகர சபை மற்றும் நல்லூர் பிரதேச சபைகளுக்கான முதல்வர் தெரிவுகள் தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இதன் அடிப்படையில் யாழ் மாநகர சபையின் முதல்வராக விவேகானந்த ராஜா மதிவதனி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதே போன்று நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளராக பத்மநாதன் மயூரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
நமது மண்ணுக்காகவும் நம் இனத்துக்காகவும் தம் இன்னுயிர்களை தியாகம் செய்த எம் உறவுகளுக்காக ஒரு நிமிட அகவணக்கத்துடன் தொடங்கும்.
இந்த முதல்வர் தெரிவுகளின் போது இந்த சபைகளில் இரண்டாம் நிலையில் இருக்கின்ற கட்சிகள் தங்களுடைய கட்சியினை சேர்ந்தவர்கள் முதல்வராக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக சில நடவடிக்கைகளை எடுத்திருந்தனர். இதற்கு மேலாக ஏற்கனவே முடிவு செய்து வைக்கப்பட்டிருந்த, குறிப்பாக யாருக்கு யார் ஆதரவு வழங்குவது என்பது சம்பந்தமாக முடிவெடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலும் இன்று நடைபெற்றிருந்த இந்த முதல்வர் தெரிவு வாக்கெடுப்பின் போது சில கட்சி உறுப்பினர்கள் வேறு விதமாக தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தனர். இருப்பினும் ஒரு சில கட்சி உறுப்பினர்களுடைய இந்த வேறு விதமான செயற்பாடுகள் அங்கு நடைபெற்றிருந்த அந்த ஆட்சி மாற்றத்திலோ அல்லது முதல்வர் தெரிவுகளிலோ எந்த விதமான தாக்கத்தினையும் ஏற்படுத்தி இருக்கவில்லை. இவ்வாறான நிலையில் இன்று நடைபெற்றிருந்த அந்த முதல்வர் தெரிவுகள், அதாவது யாழ் மாநகர சபை, நல்லூர் பிரதேச சபைகளுக்கான அந்த முதல்வர் தெரிவுகள் எவ்வாறு நடைபெற்றிருந்தது என்பது சம்பந்தமாகவும், இந்த மாற்று நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த அந்த கட்சி உறுப்பினர்களுடைய நடவடிக்கை என்ன என்பது சம்பந்தமாகவும், இந்த ஆட்சி அமைப்பின் போது அல்லது முதல்வர் தெரிவுகளின் போது தேசிய மக்கள் சக்தி, அதாவது அனுரகுமார திசாநாயகாவின் தேசிய மக்கள் சக்தி எவ்வாறான நிலைப்பாட்டினை எடுத்திருந்தது என்பது சம்பந்தமான முழுமையான தகவல்களை பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாழ் மாவட்டத்தில் உள்ள மூன்று சபைகளுக்கான முதல்வர் தெரிவுகள் இன்று நடப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் யாழ் மாநகர சபை மற்றும் நல்லூர் பிரதேச சபைகளுக்கான முதல்வர் தெரிவுகள் தற்பொழுது நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. இன்று மாலை chavakaseri நகர சபைக்கான முதல்வர் தெரிவும் இடம்பெறும் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் யாழ் மாநகர சபையின் முதல்வர் தெரிவு தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அங்கு முதல்வராக, அதாவது யாழ் மாநகர சபையின் முதல்வராக விவேகானந்த ராஜா மதிவதனி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அந்த சபையின், அதாவது யாழ் மாநகர சபையின் பிரதி மேயராக இமானுவேல் தயாளன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த இவர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என்றால், யாழ் மாநகர சபையை எடுத்து பார்த்தால் மொத்தமாக நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் கொண்ட சபையாக இருக்கின்றது. அந்த சபையில் அறுதி பெரும்பான்மை பெற வேண்டுமாக இருந்தால் ஒரு கட்சியினர் இருபத்தி மூன்று ஆசனங்களை பெற்றிருக்க வேண்டும். அவ்வாறான இருபத்தி மூன்று ஆசனங்களை இந்த முறை நடைபெற்றிருந்த தேர்தலில் எந்த கட்சியும் பெற்றிருக்கவில்லை. இந்த யாழ் மாநகர சபையில் அதிகூடியமாக பதிமூன்று ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சியினர் பெற்றிருந்தனர். அதற்கு அடுத்தபடியாக அகில இலங்கை Tamil காங்கிரஸ் கட்சியினர் பன்னிரண்டு ஆசனங்களை பெற்றிருந்தனர். மூன்றாவது நிலையாக அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் பத்து ஆசனங்களை பெற்றிருந்தனர். நான்காவது நிலையில் இரண்டு கட்சியினர் இருந்திருந்தனர். குறிப்பாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, அதாவது ஈபிடிபி கட்சியினர் நான்கு உறுப்பினர்களையும், ஜனநாயக Tamil தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற சங்கு கூட்டணியினர் நாலு உறுப்பினர்களையும் கொண்டிருந்தனர்.
இதற்கு மேலாக யூஎன்பி கட்சி, அதாவது ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையிலான யூஎன்பி கட்சியினர் ஒரு ஆசனங்களையும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியினர் ஒரு ஆசனங்களையும் பெற்றிருந்தனர். இதன் அடிப்படையில் இன்று வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவேந்திர பாபு தலைமையிலான இந்த முதல்வர் தெரிவு அங்கு நடைபெற்றிருந்தது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் மதிவதனை முதல்வராக தெரிவு செய்யப்பட்டு அவர் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதேபோன்று இரண்டாவது நிலையிலுள்ள அகில இலங்கை Tamil காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கிருஷ்ணகுமார் போட்டியிடுவார், அதாவது முதல்வராக போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நேற்று அறிவிக்கப்பட்டது போன்று அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தியினர் இந்த முதல்வர் தெரிவு போட்டிகளில் கலந்து கொள்ளவில்லை என்றும் தாங்கள் நடுநிலைமை வகிக்கப் போவதாகவும் தெரிவித்திருந்தனர். இதன்படி இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் மதிவதனிக்கும் அகில இலங்கை Tamil காங்கிரஸ் சார்பில் கிருஷ்ணகுமாரும் முதல்வர்கள் தெரிவில் போட்டியிட்டிருந்தனர். இதன்போது அங்கு நடைபெற்றிருந்த வெளிப்படையான வாக்களிப்பின் போது இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டிருந்த மதிவதனிக்கு பத்தொன்பது வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதே போன்று இரண்டாவது நிலையில் இருந்த அகில இலங்கை Tamil காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிருந்த கிருஷ்ணகுமாருக்கு பதினாறு உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்து பதினாறு வாக்குகள் விழுந்திருந்தது. நேரடி வாக்கெடுப்பில் மதிவதனி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் இந்த சபையில் இரண்டாம் நிலையில் இருக்கின்ற அகில இலங்கை Tamil காங்கிரஸ் கட்சியினர் மறைமுக வாக்கெடுப்பு, அதாவது ரகசிய வாக்கெடுப்பினை நடத்த வேண்டும் என்று கோரியிருந்தனர். இதன்படி நடத்தப்பட்டிருந்த அந்த ரகசிய வாக்கெடுப்பின் போதும் இதே போன்ற முடிவுகளை கிடைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டிருந்த மதிவதனிக்கு பத்தொன்பது வாக்குகள் கிடைத்து அவர் யாழ் மாநகர சபையின் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த வாக்கெடுப்பு நடவடிக்கைகளின் போது அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தியினர் நடுநிலைமை வகித்திருந்தனர். அவர்கள் பத்து உறுப்பினர்களை கொண்டிருந்தவர்களாக இருந்திருந்தனர். அவர்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாத அல்லது நடுநிலைமை வகித்திருந்த காரணத்தினால் பத்தொன்பது வாக்குகளை பெற்றிருந்த மதிவதனி இறுதிக்கட்டமாக முதல்வராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதன்போது பிரதி மேயர் தெரிவும் இடம்பெற்றிருந்தது. இந்த பிரதி மேயர் தெரிவின் போதும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டிருந்த இமானுவேல் தயாளன் பிரதி மேயராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதே போன்று இருபது உறுப்பினர்களை கொன்ற நல்லூர் பிரதேச சபையின் முதல்வர் தெரிவும் இடம்பெற்றிருந்தது. அதே வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளரினால் இந்த முதல்வர் தெரிவு நடத்தப்பட்டிருந்தது. இதன்போது Tamil மக்கள் கூட்டணி சார்பில், அதாவது மான் சின்னத்தில் போட்டியிருந்த பத்மநாதன் மயூரன் முதல்வராக போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று இன்றும் அவர் முதல்வர் தெரிவுக்கான போட்டியில் இறங்கியிருந்தார். இதன்போது அவருக்கு தமிழரசு கட்சியினர் ஆதரவு வழங்கியிருந்தனர். அந்த சபையில் தமிழரசு கட்சியினர் ஏழு ஆசனங்களை பெற்றிருந்தனர். Tamil மக்கள் கூட்டணி, அதாவது மான் சின்னத்தில் போட்டியிட்டிருந்த அந்த அணியினர் நான்கு ஆசனங்களை பெற்றிருந்தனர். அதன்படி அவர்களுக்கு அந்த சபையில் பதினோரு உறுப்பினர்கள் இருந்திருந்தனர். சாதாரணமாகவே பதினோரு உறுப்பினர்கள் இருந்தால் ஒருவரை முதல்வராக தெரிவு செய்யக்கூடிய நிலைமை அந்த சபையில் இருந்த காரணத்தினால் அந்த சபையில் வேறு ஒருவரும் முதல்வர் தெரிவுக்காக போட்டியிடவில்லை. இருப்பினும் இந்த முதல்வர் தெரிவின் போது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, அதாவது இபிடிபி கட்சியினை சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் வெளிநடப்பு செய்வதாக தெரிவித்திருந்தார். இந்த முதல்வர் தெரிவில் தனக்கு விருப்பமில்லை என்றும் தான் தங்களுடைய கட்சி சார்பாக தான் வெளிநடப்பு செய்வதாக தெரிவித்திருந்தார். இருப்பினும் அங்கிருந்த ஏனைய உறுப்பினர்களுடைய ஏகமனதான ஆதரவுடன் பத்மநாதன் மயூரன் மீண்டும் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த பத்மநாதன் மயூரன் கடந்த உள்ளூராட்சி மன்ற ஆட்சி காலத்தில் இரண்டு கடைசி இரண்டு வருடங்களில் ஆட்சியை புரிந்திருந்தார். இந்த இரண்டு வருட ஆட்சியின் போது இலங்கையில் இருந்த பிரதேச சபைகளில் நல்லூர் பிரதேச சபையை முதல்தர பிரதேச சபையாக கொண்டு வந்திருந்த பெருமை அவருக்குரியதாக இருந்து வந்திருந்தது. இதன் அடிப்படையிலேயே தமிழரசு கட்சியினர் அங்கு செயற்படக்கூடிய அந்த மான் சின்னத்தில் போட்டியிட்டிருந்த அல்லது Tamil மக்கள் கூட்டணியில் போட்டியிட்டிருந்த அந்த பத்மநாதன் மயூரனை முதல்வராக தெரிவு செய்திருந்தனர். இருப்பினும் அவருக்கு இரண்டு வருட ஆட்சி காலமே வழங்கப்படுவதாக அந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. மிகுதி இரண்டு வருட ஆட்சி காலமும் தமிழரசு கட்சியினை சேர்ந்த ஒருவரே அங்கு ஆட்சி புரிவார் அல்லது முதல்வராக தெரிவு செய்யப்படுவார் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த முதல்வர் தெரிவில் எதிர்வரும் காலங்களில், அதாவது இரண்டு வருடம் முடிவின் போது மாற்றங்கள் ஏற்படுமா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அந்த சபையின், அதாவது நல்லூர் பிரதேச சபையின் பிரதி தலைவராக அல்லது உபதலைவராக தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்த ஜெயகரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறான வாக்கெடுப்பு முறையின்படியே இந்த யாழ்.மாநகர சபைக்கு முதல்வராக மதிவதனியும் நல்லூர் பிரதேச சபைக்கு தலைவராக பத்மநாதன் மயூரனும் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இன்று மாலை chavakaseri நகர சபைக்கான தேர்தல், அதாவது முதல்வர் தெரிவு தேர்தல் அங்கு நடைபெறுகின்றது. நகர பிதாவிற்கான தேர்தலாக இருக்கும். அந்த நகர பிதாவுக்கான தேர்தல் நடைபெறும். அந்த தேர்தல் முடிந்த பின்னும் அதனை மற்றொரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சுரேஷ் அண்ணே வாங்க. சுரேஷ் அண்ணா.
எடுத்து எடுத்துட்டு வா. நீங்க இல்ல மேடம்.
சுரேஷ் அண்ணா. சுரேஷ் அண்ணா. சுரேஷ் ஆ சுரேஷ் அண்ணா. சரி, ஓகே ஓகே. சுரேஷ் அண்ணா.
ஓம்.
அந்த கதிரை தட்டி விடலாம்.
இல்லை, எடுத்து போட்டு பிறகு இருத்தீங்க.
எல்லாம் கவர் பண்ணி ஃபுல் கவரிங்.
ஓகே ஓகே ஓகே.
தொள்ளாயிரம் இருக்குது.
நீங்கள் அங்கே நிற்பீங்க.
யாரோ போறதுக்கு நீ எல்லாம்.
அங்கே கட்டுறது.